இந்த தென்னங்கன்று எதனால கருகுது, எதனால ஓலைகள் கருகி இருக்கு, மட்டை பழுத்துருச்சு, அடிமட்டையினுடைய லெந்து குறைஞ்சிருச்சு. இங்க பாருங்க, வாட நோயினுடைய ப்ராப்ளம். இது மிக கொடூரமான வியாதி. வாட நோயுடைய சிம்டம் மட்டை பழுக்கம். ஒரு மூணு வருட தென்னை மரத்திற்கு குறைஞ்சபட்சம் இருபது மட்டையாவது இருக்கணும். ஆனா அந்த மட்டைகள் பழுத்துக்கிட்டு வருது. இதே மாதிரிதான் எரியும். தஞ்சாவூர் வாட நோயுடைய ப்ராப்ளம் இதே மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து ரெடிஸ் கலர் ஸ்பாட் ஃபார்ம் ஆகும். ஒன்னோட ஒண்ணு இணையும், சேர்ந்து இந்த மாதிரி கருகாரம். அடுத்து என்ன ஆகுன்னு சொன்னா மட்டையில கோடுகள் வரும். இங்க பாருங்க, கோடுகள் வருது. எல்லாத்துக்கும் மேல மரம் செத்து போச்சு. இது கிளினிக்கல் டெத். குருத்தனுடைய லென்த் குறையக்கூடாது, குருத்தனுடைய லென்த் குறைஞ்சிருச்சு. இனி இதுக்கு வேற வெட்டி பார்த்தீங்கன்னா வேற அழுகிறோம். இத நீங்க கண்டிப்பாக இதுக்கு வைத்தியம் கிடையாது. இந்த தென்னங்கன்று ரெடி எடுத்து தூரோட புடுங்கி வெளியில போட்டு கொளுத்தணும்.